Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம வேல் பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வேல் வந்து பட்டை வந்து நம்ம பக்கம் பார்க்குற மாதிரி இருக்கணும். ஓம் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கணும். அதாவது சாமி கிட்ட வைக்கும்போது சாமியை பார்க்குற மாதிரி அந்த ஓம் சிம்பிள் இருக்கணும். பட்டை நம்ம பக்கம் இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் தண்ணியால் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து நான் சந்தன அபிஷேகம் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பண்ணிக்கிறேன். சந்தனத்தை வந்து நல்லா குழச்சி எடுத்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது இது முருகருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு அபிஷேகம். சந்தனம் அப்படின்னாலே அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி குழச்சி அப்படி ஃபஸ்ட்டு வந்து அபிஷேகம் பண்ணிக்கணும். அடுத்து வந்து நான் பொட்டு வச்சுக்கிட்டு பூ வந்து போட்டுக்கிட்டேன். பூ வந்து அரளிப்பூ, செவ்வரளிப்பூ. இதுதான் முருகர் அப்படின்னாலே செவ்வரளிப்பூ தான் நமக்கு ஞாபகம் வரும். அதனால் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பூ. அதனால் நம்ம செவ்வாய்க்கிழமைகளில் தேடி பிடிச்சி வாங்கியும் நம்ம வந்து பூஜை பண்ணிக்கணும். எல்லார் வீட்லேயும் வந்து செவ்வரளி பூ வச்சுட்டோம் அப்படின்னா அது அழகாக நமக்கு வார வாரம் பூ கொடுத்துரும். அதனால் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து நான் என்ன அபிஷேகம் பண்ணுறேன்னா பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் பண்ணும்போது எல்லா கடவுளுமே பொதுவாக ரொம்ப அழகாக தெரிவாங்க. நமக்கு இந்த வேல் வந்து அதில் அபிஷேகம் பண்ணும்போது வேலுமே வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகத்துலேயும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா பூ போட்டு தீபாராதனை காட்டிட்டு அதுக்கு அடுத்து மறுபடியும் தண்ணியால் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா அடுத்த அபிஷேகத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி நான் இப்போ 2 அபிஷேகம் முடிச்சிட்டேன். அடுத்து நான் தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். மூணாவது அபிஷேகம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து தேனில் பண்ணிக்கிறேன். தேனில் பண்ணும்போது நமக்கு ஒவ்வொரு இதுவும் அபிஷேகம் பண்ணும்போது ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். மைண்ட் ரிலாக்ஸிங்காகவும் இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் நான் தேன் பண்ணிக்கிட்டு இப்போ திருப்பியும் நான் பூ போட்டுக்கிறேன், பொட்டு வச்சுக்கிறேன். அடுத்து தீபாராதனை வந்து காட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் தண்ணியெல்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து நான் நாலாவது அபிஷேகம் பண்ணிக்கிறேன். நாலாவது அபிஷேகம் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பன்னீரால் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். பன்னீரால் பண்ணும்போது அந்த ஒரு சிலைக்கு பண்ணாலுமே சரி, ஒரு வேலுக்கு பண்ணாலுமே அந்த வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்படி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியில் துடைச்சிட்டு எடுத்து வச்சிட்டோம்னாலும் நமக்கு அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், நல்ல வைப் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு அபிஷேகத்துலேயுமே நீங்கள் பன்னீரை மிஸ் பண்ணிடாதீங்க. பன்னீர் கண்டிப்பாக ஆட் பண்ணி நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நான் விபூதியால் பண்ணிக்கிறேன். மெயினாக வந்து நம்ம விபூதியால் முருகருக்கு கண்டிப்பாக பண்ணணும். ரொம்ப பிடிக்கும் அவருக்கு சந்தனம், விபூதி இந்த மாதிரி எல்லாம் நம்ம இவங்களுக்கு பண்ணணும். அதுவே நம்ம அம்மனுக்கெல்லாம் பண்ணும்போது மஞ்சள் குங்குமத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும்.
இப்போ வந்து நான் நல்லா ஃபுல்லாகவே 5 அபிஷேகம் பண்ணி முடிச்சுக்கிட்டேன். அடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு துணி எடுத்து க்ளீனான கிளாத் எடுத்து நல்லா தொடச்சி விட்டுக்கணும். ஃபுல்லாகவே நல்லா தொடச்சிட்டேன். நான் ஆல்ரெடி முருகரை வந்து செவ்வரளி பூ வச்சு பூ பொட்டெல்லாம் வச்சுட்டு நான் அங்கே வச்சுருந்தேன் என்னோடய பூஜை ரூமில். அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தா அவரை பார்த்த மாதிரி நான் வந்து வேல் வச்சுக்கிட்டேன். வேலில் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், முன்னாடி சாமிக்கு நேராக வந்து ஆப்போசிட்டில் வந்து ஓம் இருக்கணும், சிம்பிள் இருக்கணும், பட்டை நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். நான் ஒரு பிளேட்டில் வச்சு வேல் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் நெல் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் நெல் போட்டு வச்சுக்கிட்டேன். உங்ககிட்ட பச்சரிசி இருந்தாலும் அரிசி போட்டுட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் சிவரளி பூ அதுக்கு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். வேலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஓம் விளக்கு வச்சுக்கிட்டேன். இந்த ஓம் விளக்கு வந்து முருகருக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லா கடைங்களிலுமே கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. கண்டிப்பாக வாங்கி நீங்கள் வைங்க முருகருக்கு முன்னாடி. அப்புறம் நான் எண்ணெய் ஊற்றி அதில் திரி போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கோலம் போடுறதுக்காக பன்னீர் போட்டு நான் அந்த இடத்த வந்து தொடச்சிக்கிறேன். இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இது வந்து வேல் அப்படின்றது நமக்கு முன்னாடி ஷார்ப்பாக இருக்கும். அந்த இடம் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற ஒரு இதெல்லாம் வைக்கும்போது, சூளம் அந்த மாதிரிலாம் வைக்கும்போது நம்ம அதில் கண்டிப்பாக லெமன் குத்தி வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது பெரிய ஆயுதமாக மாறிடும் அப்படி சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ப்ளெயினாக விடாமல் இந்த மாதிரி லெமன் குத்தி வைங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நான் லெமன் குத்தி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு அதில் ஓம் நடுவில் எழுதிட்டு அதில் கொஞ்சம் செவ்வரளி பூ போட்டுக்கிட்டேன். அப்புறம் சரவண பவன் சுற்றி எழுதிக்கிட்டு அந்த பிளேட்டில் வந்து நான் வெற்றிலை தீபத்துக்காக ஒரு பிளேட் வச்சுக்கிட்டு 6 வெத்தலை வாஷ் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் கிள்ளிட்டு தான் யூஸ் பண்ணணும். காம்பு கிள்ளிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வெற்றிலை தீபம் ஏற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சாலும் சரி, வேண்டுதல் வைக்கலனாலும் சரி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக வந்து டவுனாக நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. அப்படி ரொம்ப வாரம் வாரம் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் 6 வாரம் வேண்டுதல் வச்சுக்கிட்டு பண்ணிக்கோங்க, இல்லைன்னா 8 வாரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் யோசித்து பண்ணிக்கலாம். இவ்வளோ நாள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ நாள் தொடர்ந்து பண்ணுங்கள். நிறைய பேர் கண்டினியூஸாக பண்ண முடியாதவங்க ஒரு வாரம் ஸ்கிப் ஆகிட்டாலும் பரவாயில்ல, அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ அழகாக நான் வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன் அந்த விளக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நெய் அதில் போடலை, எண்ணெய் தான் வந்து போட்டுக்கிட்டேன்.
என்கிட்ட வந்து நெய் சடனாக காலி ஆகிடுச்சு, நான் அதை கவனிக்கலை. அதனால் நான் எண்ணெய் வந்து போட்டுக்கிட்டேன். மெயினாக நீங்கள் எண்ணெய் போடுறத விட நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி இது எப்போவுமே வைக்கணும். நம்ம எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அதில் துளசி கிராம்பு கண்டிப்பாக போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக பாலில் சர்க்கரை போட்டு தான் வச்சுக்கிட்டேன் நெய்வேத்தியமாக. அதுக்கப்புறம் துணை விளக்கு வச்சு நான் ஓம் விளக்கை ஏற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வெற்றிலை தீபத்தையும் நான் ஏற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தீபாராதனை காட்டிக்கிட்டேன். முருகருக்கு பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி படிக்க முடியாதவங்க டிவியில் ஆன் பண்ணி விட்டுட்டு பூஜை பண்ணுங்கள். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Next வீடியோவில் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.